சூஃபியிசம் என்றால் என்ன, லிங்க்ஸ் அப்படின்ற ஒருவர் எழுதிய புத்தகம். இது மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. சூஃபிசம் என்றால் என்ன, சூஃபி தத்துவம் இருக்கு இல்லையா, அந்த தத்துவத்தை பற்றிய ஒரு எளிய ஒரு அறிமுகம் இந்த புத்தகத்தில் கிடைக்கும். அது எந்த மாதிரியான தியான முறைகளை சொல்லுது, அது இந்த வாழ்க்கையை எப்படி பார்க்குது அப்படிங்கிற அத்தனை பற்றியுமே, இந்த இப்போ இயற்கையை பற்றி, அந்த இறை தத்துவத்தை பற்றி, இது மாதிரியான எல்லா விஷயங்களையும் பற்றியான ஒரு அறிமுகமாக இந்த புத்தகம் எனக்கு ஒரு பெரிய திறப்பை கொடுத்த புத்தகம். கவிதை தொகுப்பான ஆலிலையும் நெற்கதிரும், சச்சிதானந்தன் கேரளத்தில் ஒரு சிறந்த கவிஞன், ஆமாம், அவருடைய ஆலிலையும் நெற்கதிரும், இதுவுமே அதே மாதிரி தமிழில் வந்து சிற்பி ஐயா வந்து இதை மொழிபெயர்த்திருக்காரு. இதுவுமே எனக்கு அப்படியே தித்திப்பாக இருக்கும். ஒவ்வொரு முறையும் மனம் ரொம்ப சோர்வாக இருக்கும் போது இந்த ஆலிலையும் நெற்கதிரும் எடுத்து வாசிக்கும் போது அப்படியே தித்திப்பாயிடும் எனக்கு. ஆமாம், கவிதை பற்றி நான் உங்களுக்கு விளக்க சொல்கிறத விட அந்த கவிதைகள் நீங்கள் வாசிக்கும் போது உங்களுக்குள்ள ஒரு நான் அடைந்த அதே தித்திப்பு உங்களுக்கும் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால இந்த ஆலிலையும் நெற்கதிரும் வாசிக்கலாம் அப்படின்னு எனக்கு ஒரு இது.